பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இலங்கை நாட்டிலே அடிக்கடி சிறுபான்மை சமூகமாக இருக்கிற நமக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக சில பிரச்சனைகள் தோன்றி மறையக்கூடிய காட்சிகளை நாம் கண்டு வருகிறோம். சில நேரங்களில் அது அளவு கடந்து உயிரிழப்புகளை உண்டாக்கி சொத்துக்களுடைய சேதங்களையும் உண்டாக்கி விடுகிறது. அது நாம் வாழுகிற அண்மை காலத்திலே இரண்டாயிரத்துக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட மாவனல்லை கலவரம், அதற்கு மாளிகாவத்தை வரைக்கும் ஏற்பட்ட கலவரம், அதற்கு பின்னால் அலுத்கமை தர்கா நகர்களை உள்ளடக்கி ஏற்பட்ட கலவரம், அதன் பின்னால் திகன காலி, அதே போன்று அம்பாறை முக்கிய பகுதிகளில் ஏற்பட்ட கலவரம் என்று முஸ்லிம்களுக்கு எதிராக பல இனவாத தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல்களுக்குரிய காரணங்களாக சொல்லப்பட்ட எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும். அந்த சின்ன ரெண்டாயிரமாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மாவனல்லையில் ஏற்பட்ட கலவரத்துக்கு பெரிய ஏதாவது காரணம் இருக்குதான்னு கேட்டா ஒரு ஹோட்டல்ல சிகரெட் கொடுக்கல் வாங்கல ஏற்பட்ட கலவரம், அது பெரிய காரணம் ஒன்றும் அதுல கிடையாது. ஆனா பெரிய ஒரு கலவரத்தில் போய் முடிந்து பல கோடிக்கணக்கான சந்திரிகா பீரியட்ல பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இழப்புக்கு அது காரணமாக அமைந்து விட்டது. அதே மாதிரி அலுத்கம கலவரத்தை எடுத்துக்கிட்டா கூட மதகுருவுக்கு முஸ்லிம்கள் தாக்கினார்கள் என்கிற ஒரு குற்றம் சாட்டப்பட்டுத்தான் அவ்வளவு பெரிய கலவரம் உண்டாக்கப்பட்டது. அதே மாதிரி காலி கலவரத்தை எடுத்தாலும் சரி, அம்பாறையில கொத்து ரொட்டி உள்ள கருத்தடை மாத்திரை கொடுத்தாங்க, உலகத்துல எங்கேயுமே அப்படி ஒரு மாத்திரை கிடையாதுன்னு விஞ்ஞானமே நிரூபித்த ஒரு செய்தியை சொல்லி அங்கு ஒரு கலவரம் உண்டாக்கப்பட்டது. அதே மாதிரி திகன கலவரம், நாலு முஸ்லீம்கள் சாராயத்தை குடிச்சுக்கிட்டு எதை இஸ்லாம் தடுத்துச்சோ அதை குடிச்சு மூளை மங்கி போய் செஞ்ச காரணத்தினால அவ்வளவு பெரிய கலவரம் உண்டாக்கப்பட்டது. இப்படி ஏதாவது இனவாதிகள் கலவரத்தை உண்டாக்குவதற்கு நேரம் பார்த்து கொண்டிருப்பார்கள். காரணம் தான் அவங்களுக்கு தேவை. காரணத்தை நாமளே உண்டாக்கி கொடுத்துடக்கூடாது. இப்ப அண்மையில இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக நமக்கு தெரியும், மாவனல்லை பகுதியிலே ஏற்பட்ட ஒரு ஒரு பயங்கரமான காரியம் தான் அது. அல்லாஹ்வுடைய உதவியால அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாத்து விட்டான். மாவனல்லையை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும், ஓ எங்க ஒரசாதான் இருக்கக்கூடிய இடங்கள்ல அதுக்கு முன்னு ஏன்னா தேவனகலை அது மாதிரி அவர்கள் புனித பூமி என்று சொல்லக்கூடிய பல பகுதிகள் அங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் பௌத்தர்களுடைய கடவுளாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிலையை கிட்டத்தட்ட இரண்டு மூன்று இடங்களில் உடைக்கப்பட்டிருக்கிறது. இரவு மூணு மணிக்கு ஒரு சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது, மதிய நேரத்தில் ஒரு சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது. அதை உடைச்சது முஸ்லீம்கள் தான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பதட்ட நிலை அங்கே தோற்றுவிக்கப்பட்டு விட்டது. அதை உடைத்தவர்கள் யார் என்பது இதுவரைக்கும் நிரூபிக்கப்படவில்லை. ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்ற உண்மையிலே உடைச்சது யாருங்கிறத யாருமே என்ன நிரூபிக்கல. நம்முடைய சமுதாயம் இந்த படிக்காத ஒரு அதிகமானவர்களை கொண்ட சமுதாயமாக நாம இருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, நிதானத்தை இழந்து, அடிக்கடி நிதானத்தை இழந்து உணர்வுகளுக்கு கட்டுப்படக்கூடிய, விவேகத்தை விட வேகம் காட்டக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம இருக்கிறோம். ஒரு செய்தி வந்ததுன்னா இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபையனு, உங்களிடத்தில் ஒருவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால், ஒரு பாசிக்கு ஒரு செய்தியை கொண்டு வர்றானா அதை தெளிவுபடுத்துங்கள். தெளிவுபடுத்தலைன்னா உங்களை அறியாமல் யாருக்காவது நாம் அநியாயம் செஞ்சிருவோம், நம்மளை தெரியாமலே அநியாயம் செஞ்சிருவோம்ங்கிறதுக்காக அல்லாஹ் அந்த செய்தியை சொல்றான். ஆனா நம்மளோட நிலைமை என்ன தெரியுமா? வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துச்சுன்னா இதை பரப்புறதுனால யாருக்கு நல்லது, யாருக்கு தீயது, இதனால பாதிக்கப்பட போறது யாரு, யாராவது புரியுறமா? எந்த செய்தியையும் நாம் தெளிவில்லாமல் பரப்பக்கூடாது. ஆனா நாம் என்ன செய்யறோம்? முஸ்லிம்களுக்கு அடித்து விட்டார்கள், அடிச்சது உண்மை, அடிச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? நம்ம சிலையை உடைச்சிட்டாங்களாம், அவர் இப்படி செஞ்சிட்டாராம் அப்படி செஞ்சிட்டாரான்னு சொல்லி உடைத்திருந்தால் நூறு சதவீதம் குற்றம். அது சிலையை உடைக்கிறது இருக்குல்ல, அது புரியாம சிலையை முஸ்லீம்கள் சிலையை உடைக்கணுங்கிறத நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, இப்ராஹிம் நபி சிலையை உடைச்சாருங்கிறோம்ல. சிலையை உடைத்ததை இஸ்லாம் எதுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, இப்ராஹிம் நபி அது அந்த சமூகத்தையே சேர்ந்தவர் அவர். நாம தர்கா உடைச்சா யாரும் கேள்வி கேட்க மாட்டோம், நம்ம சமூகத்துக்குள்ள தர்கா வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சிலை அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தால் அதை நாம உடைச்சோம்னா நாம அதுக்கு உரிமை கொண்டாடணும். நான் தான் உடைச்சேன்னு, நான் உடைச்சேன்னு வைங்க, நான் தான் உடைச்சேன்னு சொல்லணும். உடைச்சு போட்டு ஓடி ஒளிஞ்சிட்டு யாரோ உடைத்தார்கள்னா இருக்கிற முத்து பேரையும் கொண்டு போட்டு போவானா இல்லையா? இது என்னன்னு கேட்டா ஜிஹாத சரியாக புரியலன்னா இது மாதிரி சில எண்ணங்கள் தோன்றும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுக்குள்ள போய் சிலைகளை எப்ப உடைத்தார்கள்? மக்கா வாழ்க்கையில உடைச்சாங்களா? மக்கா வாழ்க்கையில உடைக்கல. ஆட்சி கைக்கு வந்து மக்காவை கைப்பற்றியதன் பின்னால் உடைக்கிறார்கள். ஏன் மக்கா வாழ்க்கையில உடைக்கல? காபத்துல்லாவுக்குள்ள அப்பயே முன்னூத்தி அறுபது சிலை இருந்துச்சு தானே. அப்ப என்ன புரியணும்னு கேட்டா, அதை உடைப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு அதிகாரம் தேவை. முதல்ல செய்ய வேண்டியது நல்ல பிரச்சாரத்தை. இது மார்க்கத்துல இல்லைங்க, அதை புத்திசாலி இந்த இனிய மார்க்கம் நிகழ்ச்சி நடத்துறமா இல்லையா? மாட்டு மாத்தாக்களை கூப்பிட்டு இஸ்லாத்தை பத்தி கேளுங்கன்னு சொல்லி சிலை வணக்கத்தை இஸ்லாம் ஏன் கூடாதுன்னு சொல்லி தெளிவுபடுத்துறோம். தெளிவுபடுத்தி அந்த தத்துவத்தை நிரூபணமாக்க வேண்டும். அது புரியாம செஞ்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய, யாரு செஞ்சாலும், முஸ்லிம் செஞ்சாலும் முஸ்லிம் இல்லாதவங்க செஞ்சாலும் இது இன நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக செய்த ஒரு காரியம். ஆனா அங்க இன்னொரு சம்பவம் நடைபெற்றது. இந்த சம்பவம் நடந்ததோட ஜமாத்தே இஸ்லாமியினுடைய முன்னைய நாள் அமீர் ஹஜ்ஜுல் அக்பர் அவங்களை போலீசார் என்ன செய்யறான்னு கேட்டா, உங்களை விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடுறான். அவர் வர்றேன்னு சொல்றாரு. நம்ம விசாரித்த வகையில் அவர் வர்றேன்னு சொல்றாரு. கூப்பிட்டா போலாம் தானே. வந்து நேரடியா வந்து வீட்டுல வந்து ஜீப்ல ஏத்திக்கிட்டு போறாங்க. நம்ம என்ன புரியணும்னு கேட்டா, இந்த சம்பவத்தில் முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் குற்றம், அதை மறுப்பதற்கில்லை. சிலையை உடைத்தது குற்றம், அதை மறுப்பதற்கில்லை, அது கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனா எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன புரியணும்னு கேட்டா, எத்தனை பள்ளிகள் உடைக்கப்படுகிறது? இப்படி எந்த இனவாதியாவது உடனே போய் கூட்டு போயிருக்கிறீங்களா? என்ன செய்தியை பெரும்பான்மை மக்களுக்கு போகும்?
ஜமாத்தே பேர், அமைப்பினுடைய பேர் எப்படி இருக்கு, ஜமாத்தே இஸ்லாமி. அப்ப இந்த அமைப்பினுடைய இவங்க இவங்க தான் போல. அப்ப அந்த செய்தி தவறான ஒரு செய்தி உடனடியாக போய் சேர்ந்து விடும். முஸ்லீம்னா இலக்காரமாக இந்த மாதிரி வேலையை செய்யறாங்க, யார் செய்தாலும் தவறு. ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டதில்லை. இருபத்தஞ்சு பள்ளிவாசல்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்தில் தாக்கப்பட்டது. இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. திகன கலவரத்தில் மாத்திரம் இருபத்தி நான்கு பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்டது ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி காலத்தில். அதுக்கும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. ஆனா முஸ்லிம்கள் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்றதோட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உடனடியாக இது போன்ற காரியங்களை செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா சட்டம் அனைவருக்கும் சமானமானது. ஆனால் இதுல ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பான்மை மக்கள் முடிந்தவரை நிதானத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, அவர்களுக்குள் ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இனவாதம் பேசுபவர்கள் அடங்கி இருக்கிறார்கள், அடக்கப்பட்டும் இருக்கிறார்கள். சில பேர் அவங்கள வெளியே கொண்டு வந்து திருப்பி ஏதாவது பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. நம்ம சமூகத்துக்குள்ளே சில புல்லுருவிகள் அதற்கு தலைப்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியால சில இனவாதம் திகன கலவரத்தோட சம்பந்தப்பட்டவர் பெயில வந்திருக்கிறார், கடுமையான கண்டிஷன் பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொருத்தர் உள்ளே இருக்கிறார். இது மாதிரி பேக்கெல்லாம் அடக்கப்பட்டிருக்கிறதுனால என்னமோ அல்லாஹ்வுடைய உதவியால உடனடியாக அமைச்சர் கபீர் கபீர் ஹாஷிம் அவர்கள் அந்த இடத்துக்கு போனாரு. ரஞ்சித் சியம்பலாபிட்டிய போயிருக்கிறாரு. ஹிஸ்புல்லா போன்றவர்களுக்கான முயற்சிகளை எடுத்தார்கள். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்குரிய முயற்சிகளை எடுத்தார்கள். உடனடியாக அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அதற்குரிய தீர்வுகள் கொடுக்கப்பட்டு யார் குற்றம் செய்தாலும் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கிற புத்திசாலித்தனமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட காரணத்தினால அல்லாஹ்வுடைய உதவியால இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நடக்க இருந்த மிகப்பெரிய ஒரு துயரம் அல்லாஹ் நம் அனைவரையும் இதன் ஊடாக பாதுகாத்திருக்கிறான். அப்ப நாம் என்ன புரியணும்னா இஸ்லாத்தை முதல்ல சரியா புரியணும். ஏற்கனவே முதல் ஜும்மால சொன்ன மாதிரி இந்த நாட்டுக்குள்ள வாழ்றதுக்கு இஸ்லாம் அழகான வழிகாட்டுதல்களை சொல்லி இருக்கிறது. முஸ்லீம்கள் தான் இதை செய்தார்கள் என்பது இதுவரை ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. நன்றாக மனதில் வச்சுக்கிறீங்க, ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல ப்ரொசீஜர் இருக்குது. முஸ்லீம்களாக இருக்கிற நாம புரிஞ்சுக்கிறோனே, வர்ற செய்தி எல்லாத்தையும் பரப்பாதீங்க, எல்லாத்தையும் நம்பி பரப்பாதீங்க, அவசரம் அவசரம்னு பதட்டத்தை உண்டாக்காதீங்க. அங்க உள்ள சகோதரர்கிட்ட போன் பண்ணி கேட்டா அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. ஆனால் பெண்கள் சென்று விடாதீர்கள், ஆண்கள் போய் விடாதீர்கள், அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்று சொல்லி பதட்டத்தை உண்டாக்குவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும்.